சீரா வந்து ஒரு கிலோ முந்நூறுரூவா. உயிர் சீரா இதான், உயிர் சீரா. கிலோ ரெண்டு கிலோ போதுமா? கிலோ ஐநூறுரூவா தான். கிலோ ஐநூறுரூவா. இதான் எக்ஸ்போர்ட்.
ஆறரை கிலோ நண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து பாறை பங்கு எப்படி இருக்கு பாருங்க, மஸ்கட் துண்டு மாதிரி, அல்வா துண்டு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா பாறை பங்கு. எவ்வளோ ஒரு பங்கு? இப்போ இந்த மீன் பார்த்தீங்கன்னா சடையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ இருக்குமா? இது எத்தனை கிலோ இருக்கும்? வச்சு பார்க்கலாமா? குரு மீன் இது, இந்த செருப்பு அச்சு மாதிரி இருக்கும் பாருங்க. நண்பர்களே, நானோ ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கல் அன்னைக்குன்னு எங்கள் ஊரில் மீன் மார்க்கெட்டில் செம்ம க்ரௌடாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நேற்று பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கி மாட்டு பொங்கல் செம்ம க்ரௌடாக இருக்குது. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரை சுற்றி உள்ள எல்லா மக்களுமே மீன் வாங்குறதுக்கு வந்து வருவாங்க. பொதுவாக மாட்டு பொங்கல் அன்னைக்குன்னு வந்து அவங்க மீன் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் வச்சிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி மீன் மார்க்கெட்டில் செம்ம க்ரௌடாக இருக்குது. இந்த வீடியோவில் என்னென்ன வகையான மீன்லாம் இருக்குது, மீன்லாம் என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சூப்பரான வீடியோ வரப்போகுது. செம்ம க்ரௌடுங்க. நான் ட்ரோன் ஷாட்டும் எடுத்திருக்கேன். கடல்லேருந்து வர்றதையுமே டேரெக்டாக நீங்கள் வாங்குறத பார்க்குறீங்க. இந்த மக்கள்லாம் நிறைய வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. Full crowd. இது வந்து எங்கள் ஊர், எங்கள் ஊரை சுற்றி உள்ள மக்கள் கிட்டத்தட்ட தொண்டியை சுற்றி ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த அவ்வளோ மக்களுமே இங்கே வந்து இன்றைக்கி வந்து மீன் வாங்குறதுக்கு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை காரைக்குடியிலேருந்து கூட இங்கே மீன் வாங்குறதுக்கு வருவாங்க. நான் காட்டுறேன், உள்ளே போயிட்டு மீன் மார்க்கெட் போயிட்டு காட்டுறேன். இன்னும் மீன் மார்க்கெட் உள்ளே போகல. எவ்வளோ பைக் நிற்கிது பாருங்கள். அப்படியே உள்ளே போவோம். பேசலாம், பாய். நடக்க முடியல, போலீஸ் வரைக்கும் வந்துருச்சு டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. மீன் மார்க்கெட்டு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துலேருந்தே பைக்லாம் வந்து காரு பார்க்கிங் எல்லாமே போட்டுட்டு மக்கள் நடந்து வர்றாங்க. அவ்வளோ க்ரௌட் இன்னைக்கு. நம்ம லாஸ்ட் இயருமே வீடியோ எடுத்து போட்டிருந்தோம் தொண்டியில். போன வருஷத்தை விட கொஞ்சம் கம்மியாக எனக்கு தெரியுது. உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் மீன் மார்க்கெட் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா இங்கே ரோட்டோரத்தில் இறால். இன்னைக்கு இறால் வந்து நானூறுரூவாயா. எந்த மீன் எவ்வளோமா? இது வாழை மீன் தானே? வாழை எவ்வளோ? இரநூத்தம்பது ரூபா. வெலை மீன்? வெலை மீன் ஐநூறுரூவா. பொதுவாக மற்ற நாட்களை விட இன்றைக்கி கொஞ்சம் விலை கூடவாக தான் இருக்கும் எப்போதும் எங்கள் ஊரில் விற்கிறத விட. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு ஏற்பட்ட வேண்டியது. மாப்பிள்ள, மீன்லாம் என்னென்ன மீன் இருக்குது இன்றைக்கி?
வாங்க ஐயா, வாங்க. பல மீன் இருக்கு பாருங்க, விலையெல்லாம் கம்மியா தான் இருக்கு.
என்னென்ன மீன் இருக்குது?
ஐயா என்னென்ன மீன் சொல்லுங்க.
இது இது வெலை மீன், திருக்க, வாழை, வாவுலு, கும்புலா,
மீன், திருக்க, பாறை,
காரல். இது வந்து என்ன பருத்தி வெலை மீனா? பருத்தி வெலை மீன். அப்படி போவோம். இதெல்லாம் மீன் மார்க்கெட் வெளியிலங்க. அப்படியே உள்ளே போவோம். க்ரௌடை பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீன் மார்க்கெட் உள்ளே நுழைய முடியல, சரியான கூட்டம்.
மீன் மார்க்கெட் தாங்க என்ட்ரன்ஸ். எங்கள் ஊர் மீன் மார்க்கெட் என்ட்ரன்ஸ். உள்ளே நுழைய முடியல, செம க்ரௌடாக இருக்குது. இவங்க ஆல்ரெடி இன்னொரு டீம் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு, ஜீப்ரா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஊரில் வந்து இவங்க வந்து ஒரு யூடியூபர் தான். உங்களோட சேர்த்து ரெண்டு மூணு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இவர் வந்து மிஸ்டர் இர்ஷாத் ரெண்டு மூணு வீடியோல நான் காட்டியிருப்பேன். இவங்களும் இன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இவர் மிஸ்டர் கார்த்தி அறம்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, நட்ஸு அந்த மாதிரி நிறைய வச்சிருக்காரு. க்ரௌடை பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லிட்டு. கால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. நல்லா போலான்னு மின்னுது பாருங்க பாறை.
ஆ போடுங்க, தெளிவா போடுங்க.
இது வந்து ஏலம் ஓடிட்டு இருக்குது. ஃப்ரெஷ் பாறை மின்னுது பாருங்க பாறை. ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த நண்டு. ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த நண்டு. ஆறரை கிலோ நண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. இன்னைக்கு நண்டு வந்து சரியான சீப்பாக தான் இருக்குது இன்னைக்கு. கனவா எவ்வளோத்தா?
நானூறுரூவா போடாச்சு ஐயா.
கனவா நானூறுரூவா. ஆ தலைவரே நீங்கள் தானே?
ஐயா வணக்கண்ணே.
இவர் வந்து படையப்பா மாதிரி.
அப்போ எவ்வளோ எடுத்துக்கணும்
ஆ
சேர்த்து விடுங்க அவனு.
இது வந்து கலிங்க முறை.
கலிங்க முறை
இது வந்து கட்டாப்பாறை, வாழை மீன், பாறை கண்ணாடி பாறை, நண்டு.
வாழை பாறை கண்ணாடி விலை மீன்
இது வெலை மீன், பெரிய காரல்.
பெரிய கரை
இது இறாலு நானூறுரூவா.
இறால் நானூறுரூவா, முந்நூறுரூவா.
நண்டு நண்டு முந்நூறுரூவாயா? என்னென்ன மீன் வாங்குனீங்க தம்பி இன்னைக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா வாழை மீன் வாங்கியிருக்கோம், இறால் வாங்கியிருக்கோம், நண்டு வாங்கியிருக்கோம்.
ஆ சரி, உங்கள் பேர்?
கோகுல்.
ஆ கோகுலா?
கோகுல்.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு இவ்வளோ க்ரௌட் வர்றதுக்கு என்ன காரணம்? ஏதாவது ஐதீகம் இருக்குதா? எதனால இந்த மக்கள் வந்து மாட்டு பொங்கல் வந்து மீன் சாப்பிடணும்?
மாட்டு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஆடு மாடுகளுக்கு தான் இன்னைக்கு விசேஷமான நாள் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஆடு கோழி இதெல்லாம் வாங்குவோம்.
ம் ஆ சரி சரி.
அதனால இன்னைக்கு மீன் நண்டு.
இது என்ன காரல்லே பெருசா? இதில் காரல் மீனில் வந்து பெருசு. இது வந்து சைஸ் காட்டுறதுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. ஆமாம், இப்போ தெரியும் பாருங்க காரல் மீன் எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரெகுலராக கிடைக்காது இந்த சைஸ். எவ்வளோ கிலோ? ஐநூறுரூவா அந்த மீன். இதில் எது? இது வந்து இந்த லெதர் ஜாக்கெட்னு சொல்லுவாங்க அந்த மீன் தானே? எவ்வளோ இது? நானூறுரூவா. கனவா பெரிய கனவா இருக்குங்க.
சரியான பெரிய சைஸ் கணக்கு.
ஐநூறு ஐநூறு கிலோ ஐநூறுவா தான்.
கிலோ ஐநூறுரூவாயா?
கிலோ ஐநூறுவா.
சரியான சைஸ் கணக்கு. இந்த மாதிரி ரேர் தான் கிடைக்கிறது.
கிலோ எண்ணூறுவா தானே? கிலோ எண்ணூறுவா தான். இறால் வந்து டைகர் இறால்னு சொல்லுவாங்க. டைகர் இறால் தான், டைகர் இறால். இதுல தான் புரோட்டீன் அதிகமா இருக்கும். கிலோ எண்ணூறுவா. இது ஐநூறுவா. பச்சை இறால் ஐநூறுவா. இது எக்ஸ்போர்ட் இறால் கனவா கனவா கிலோ ஐநூறுவா தான். சிரா ஒரு கிலோ சிரா வந்து சிரா வந்து ஒரு கிலோ முந்நூறுவா. உயிர் சிரா இதான், உயிர் சிரா. கிலோ ரெண்டு கிலோ போதுமா? வேமா வேமா பைய எடுங்கப்பா, பைய எடுங்க. கிலோ ஐநூறுவா தான். கிலோ ஐநூறுவா. இதான் எக்ஸ்போர்ட் இறால் பாருங்க. எத்தனை கிலோ வேணும்? ரெண்டு கிலோ போடுவானே. எடையை பார்த்துக்கோங்க. எடை நம்ம இதுல அக்யூரேட்டா இருக்கு. ஒடியாங்க ஒடியாங்க ஒடியா. கிலோ இன்னும் அடுத்து ஒரு கிலோ வானே. நம்ம கடைக்கு எப்போதுமே கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாப்புல. நம்ம கொடுக்குற பொருள் எல்லாமே உயிர் தான், உசுரான பொருள் தான் நம்ம கொடுப்போம் எப்போதுமே. எடை எப்போதுமே கரெக்டா இருக்கு. நம்ம இதுல அக்யூரேட்டா இருக்குண்ணே. கிலோ ஐநூறுரூவா தான் பிடிங்க.
என்ன மீன் இது? ஆ, போராவியா? இந்த மீன் பேர் வந்து போராவியாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிலோ இரநூறுவா. சரி சரி. நான் இன்னைக்கு தான் வந்து கேள்விப்படுறேன் போராவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஊருக்கு எப்போதும் வருமோ இது? வாழை எவ்வளோ கிலோ? இது கிலோ நூறுரூவாயா? இது கிலோ இரநூறுவாயா? இறால் எவ்வளோ? நானூறுரூவா. இறால் இன்னைக்கு மற்ற நாளோட கொஞ்சம் விலை கூட இருக்குது. ஆனால் பச்சை இறாலுங்க இது. நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இறால். ஆ அப்படியே போவோம். இது கெளுத்து மீன்.
ஏ இரநூறுவா இரநூறுவா அப்படியா? நம்ம எதில் இரநூறுவா அள்ளுங்க, இரநூறு அள்ளுங்க, இரநூறுவா, இரநூறு, நூற்றம்பது ரூபா கிலோ, நூற்றம்பது ரூபா கிலோ, நூற்றி ஐம்பது ரூபா கிலோ. நீ கேளுங்க, அஞ்சு கிலோ.
இது வந்து ஆக்கடாங்கெழுதுன்னு சொல்லுவாங்க. அது பக்கத்துலேயே கொடுவாச்சங்கனி ஒன்று இருக்குது. அதிகமாக வாழை மீன் இருக்குது. இந்த சின்ன பாறை மீன் ஆல்மோஸ்ட் வெட்டி முடிச்சிட்டாப்புல. சூப்பராக வெட்டியிருக்காரு பாருங்க துண்டுல. இங்கே பாருங்க வெலை மீன் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி நீல வாய் வெலை மீன் வந்து கொஞ்சம் ரேர் தான் நம்ம ஊருக்கு வர்றது. இது வந்து நீல வாய் வெலை மீன், இது இது ரெகுலர் வெலை மீன். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வெலை மீன் தான். இதோட மூஞ்சிக்கும் இதோட மூஞ்சிக்கும் ஃபேஸ் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நீளம், இது கூட. ஆனால் டேஸ்ட் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இல்லை இங்கே தாளஞ்சுரா ஒருத்தர் உரிச்சிட்டு இருக்காரு பாருங்க.
இது வந்து பாறை பங்கு எப்படி இருக்கு பாருங்க, மஸ்கட் துண்டு மாதிரி, அல்வா துண்டு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா பாறை பங்கு. எவ்வளோ ஒரு பங்கு?
பங்கு வந்து ஐநூற்றம்பது ரூபா
ஐநூற்றம்பது ரூபா. எவ்வளோ எத்தனை கிராம் இருக்கு?
தொள்ளாயிரம் கிராம் இருக்கும்.
கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு கிலோ இருக்குமா? ஐநூற்றம்பது ரூபா. வெட்டி க்ளீன் பண்ணி விற்கிறாங்க பாருங்க, பச்சை பாறை.
எப்பவுமே ரெகுலராக நம்மகிட்ட இருக்குன்னு
இவர் வாரியர் ஆசிஃப். இவர் வந்து ரெகுலராக இங்கே மீன் சேல்ஸ் பண்ணுறவர். இன்றைக்கி வந்து நிறைய புதுசாக மீன் சேல்ஸ் பண்ணுறது வந்திருப்பாங்க. ஆனால் இவர் வந்து ரெகுலராக பண்ணுறது. நான் இவரோட நம்பரே நான் கொடுத்துட்றேன். ஃப்ரெஷ் மீன் வேண்டாம் நீங்கள் வாங்கலாம். இவர் வந்து ரெகுலராகவே மீன் வந்து இந்த தொண்டி மீன் மார்க்கெட்டில் இந்த கார்னரில் பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். கேட்டு உள்ளேருந்து நீங்கள் நுழைஞ்ச உடனே இந்த இடத்துல தான் அவர் எப்போதுமே இருப்பார். இவர்கிட்ட நீங்கள் எல்லா வகையான மீன் வாங்கலாம். உங்கள் கான்டாக்ட் நம்பர் நீங்கள் சொல்லிடுங்க கொஞ்சம்.
என் கான்டாக்ட் நம்பரு என்ன அப்படின்னா seven two double zero two one zero two four two. இதில் முக்கியமாக வந்து நம்ம மீன் எந்த மீன் வந்து அதிகமாக நம்ம சொல்லுவோம் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாறை மீன், சீலா மீன், கடவுரா பெரிய ஐட்டமாக இருக்கக்கூடியதான் நம்ம ரெகுலராக ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவையானவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ வெளியூர்களில் மதுரை, சென்னை, திருச்சி இந்த மாதிரி அனுப்ப சொன்னா அனுப்பலாமா?
கண்டிப்பாக ஒரு குவான்டிட்டி ஒரு அஞ்சு கிலோ அந்த அளவுக்கு எடுத்தால் கூட நம்ம அழகாக பாக்ஸ் போட்டு பேக்கிங்கோட நம்ம வந்து அவங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கூட வாங்க மாட்டோம்.
ஆ
நம்ம வந்து என்ன செய்வோம், ஃப்ரீயாகவே பண்ணி விட்டுருவோம்.
ஓகே
அது ரெகுலராக கொடுத்துக்கிட்டும் இருக்கிறோம். திருச்சி, மதுரை, சென்னை வரைக்கும் நம்ம அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே செம பெரிய இறால் ஒன்று மாட்டேன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு எப்படிங்க. இது வந்து சைஸ் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி காட்டுறேன் பாருங்க. இப்போ இதுதான் நம்ம வந்து ரெகுலராக உள்ள சைஸு. இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இந்த டைகர் ப்ரான்லேயே வந்து இந்த மாதிரி சைஸ்லாம் வந்து பாருங்க, எல்லாம் எக்ஸ்போர்ட்டுக்கு போயிடும். ஆனால் இன்றைக்கி வந்து சேல்ஸுக்கு இங்கே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து எட்நூறுரூவா எழுநூறுவா சொல்லுவாங்க. ம் ஓகே. ஒரு இறால் வந்து எத்தனை கிராம் இருக்குன்னு பார்ப்போம். நூற்றி அறுபது கிராம் இருக்குங்க. வந்து கனவா க்ளீன் பண்ணிட்டு இருக்காப்புல. இது வந்து சென்னையில் கடம்பான்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் கனவா. இது சரி, இந்த மட்டும் அமைக்கலாம். எப்படி வருது பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க கனவா, அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் பிரபாகரன், இவர் தான். இவர்கிட்ட நம்ம வந்து கட்டடத்துக்கான தண்ணி வாங்குவோம். என்னென்ன வாங்கியிருக்கா இன்னைக்கு?
நண்டு இது ஒரு கிலோ,
நண்டு.
இது நண்டு அரை கிலோ நண்டு.
ஓகே.
இது வந்து மீன், வெலை மீன் ஐநூறுரூவா.
என்ன மீன்?
இது வந்து தொள்ளாயிரம் ரூபா.
எல்லாம் மொத்தமாக.
ஐ தொள்ளாயிரம் இல்லை ஐநூறு, ஆயிரத்தி நானூறுரூவா.
சரி சரி.
இன்னைக்கு ரேட்டு இதுதான், சரியான ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா. இதுதான் பார்த்துக்கோங்க.
நான் பார்த்தீங்களா ஃப்ரெஷ் கனவா, கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க கனவா. இப்போ தான் பிடிச்சிட்டு வந்திருக்காப்புல. Tamil Safari kilo நானூற்றி முப்பது ரூபாய்க்கு போயிடுச்சு இன்னைக்கு. நானூற்றி முப்பது ரூபா இன்னைக்கு கிலோ.
இந்த மீன் தான் வந்து கட்டிக்காலா மீன் சொல்ல சொல்லக்கூடிய மீன் அந்த மீன். தலைவரா, இந்த மீன் பேர் என்ன தலைவரா? இந்த மீன் பேர்
இது பேரு வாவல், புள்ளி வாவல்.
புள்ளி வாவலா?
அவர் மீன் லைவ் லைவ்.
ஏன் உசுறு மீன்?
ஆ லைவ். இது ஐஸ்லாம் போடல, லைவ்.
இந்தா துடிக்குது இந்தா.
சரி லைவ். இங்கே எப்படி கொடுவா?
உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் வந்து ஷாகுல் அமீது. நான் வந்து பெருவக்கோட்டை கிராமத்துலேருந்து வர்றேன். என்னுடைய நண்பர் வந்து சுரேஷ். இன்னைக்கு மீன் மார்க்கெட்டுக்கு வந்து மீன் வாங்குறதுக்காக வேண்டி வந்திருக்கோம்.
ம்
இன்னைக்கு ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னா, இன்னைக்கு ஆடு மாடு கோழிலாம் கொஞ்சம் தவிர்த்துருவாங்க.
ம்
அதனால மீன், நண்டு, இறாலு, கனவா அந்த மாதிரி.
இந்த மாதிரி சாப்பிடுவோம். இன்னைக்கு மீன் வந்து நீங்கள் என்னென்ன வாங்கலாம்னு வந்துக்கிறீங்க ஐடியாவில்?
இன்னைக்கு நண்டு, இறாலு, கனவா இந்த மாதிரி வாங்கலான்னு.
நீங்கள் இதை வாங்குறது ஐடியா ஒவ்வொரு வருஷமும்.
இப்போ வெளியே போனோம்னா இந்த மாதிரி கிடைக்காது. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தோம்னா சில நேரம் நம்பி வந்து வாங்கலாம்.
சரி சரி சரி, ஓகே.
மலிவாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
கனவா நல்ல இறால் கொண்டு போகிறாரு, பார்ப்போம். மூணு கிலோ கொட்டுறாரு பார்ப்போம்.
ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தம்பது ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு, ஆயிரத்தி இருநூறு ரூபா, இருநூத்தம்பது, முந்நூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தம்பது, நானூறு, நானூத்தம்பது ரூபா, நானூத்தம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஒரு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஒரு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது,
பாருங்க, ஃப்ரெஷ் மீன், செங்கனி ஊடகம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ஓரா நாலஞ்சு ரூபாலாம் உயிரோடு இருக்குது. இதில் பாருங்க, மூணு வகையான பாறை இருக்குது. கொஞ்சம் காட்டு ராஜா அவனை. இது வந்து கண்ணாடி பாறை, இது மஞ்சப்பாறை, இது கறக்கலாம் பாறை. மூணு வகையான பாறை மீன் இருக்கு பாருங்க. இதில் அதிகமான டேஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாறை தான். இதுதான் டேஸ்ட்டு கூட, ரேட்டும் கூட. சிறையா, சிறையா மீன் சொல்லுவாங்க. மணல மீன்லேயே பெருசு சிறையா. இது கிளி மீன். அது வந்து ஓரா தானே, ஓரா எடுத்து காட்டுங்க தம்பி. இது வந்து ஓரா மீன். ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் இருக்குதுங்க. இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை அந்த மீனை. பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. அந்த மீன் பேர் என்னதா? இங்கே உள்ள ஆட்களுக்கு சரியான ஒரு பேர் தெரியல. தென்கடல் பகுதிகளெல்லாம் வருமா இது? இந்த மீனோட பேர் தெரிஞ்சுன்னு சொன்னால் நீங்கள் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்க. இது வந்து கலவா, கலவா மீன்.
எந்த ஊருமா நீங்கள்? தொண்டி தானா? உங்கள் ஃபேமிலியோட மீன் வாங்கியிருக்கிறாங்க. என்னென்ன மீன் வாங்குனீங்க?
நண்டு வாங்கியிருக்கோம்.
காமிங்க. ஓகே, நண்டு எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம்,
அம்மா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? உங்கள் பேரை மட்டும்.
நாங்கள் வந்து பிறந்த ஊர் எல்லாமே எங்கள் மில்தான் தான். பட் ஆனால் கோயம்புத்தூர் போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
மீள்தான் தான். சரி
இந்த மாதிரி பொங்கல் தீபாவளிக்கு தான் நாங்கள் வர்றது. அங்கே பார்த்தா நம்ம ஊர் மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்காது.
சரி சரி.
அது வெளியூர்லேருந்து வர மீன் தான். அதனால இங்கே வந்தால் அந்த மாதிரி பொங்கல் நம்மள மாதிரி எல்லாருமே வெளியூர்லேருந்து வரவங்கனால கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குது இந்த மாதிரி டைமில்.
இது ஃபஸ்ட் டைம் இந்த வருஷம் வரீங்க இல்லை வருஷம் வருஷம் ஒவ்வொரு வருஷம்?
இல்லை இல்லை நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம். பொங்கல் தீபாவளி கம்பல்சரி நம்ம ஊருக்கு வந்துடுவோம்.
சரி சரி
பட் அங்கே எல்லாமே அங்கேயே செட்டில் ஆனாலும் நம்ம ஊருக்கு பிறந்தவருக்கு வர்றது.
சரி சரி சரி.
சரி
உங்கள் பேர் என்னம்மா?
அபுதஸ்ரீ.
Okay okay.
சரி, நான் உங்கள் வீடியோ நிறைய பார்த்துருக்கேன்.
பார்த்துக்கிறீங்களா? இந்த மீன் பார்த்தீங்கன்னா சடையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ இருக்குமா? இது எத்தனை கிலோ இருக்கும்? வச்சு பார்க்கலாமா? நாலு எட்நூற்றம்பது இருக்குது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அஞ்சு கிலோ இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு? முந்நூறுரூவா கிலோ. முந்நூறுரூவா. ஏகப்பட்ட வெரைட்டி மீன் வந்துருக்குங்க. இதெல்லாம் வந்து இப்போ பொதுவாக எங்கள் ஊரில் வரவே செய்யாது இந்த மாதிரி மீன்லாம். இன்னைக்கு மாட்டு பொங்கல்னால இந்த மீன்லாம் வந்திருக்கு. குரு மீன் இது. இந்த செருப்பு அச்சு மாதிரி இருக்கும் பாருங்க. அதான் க்ளீன் பண்ண போகிறோம். ஓகே. ம் இந்த மீனை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து இதுக்கு வந்து மாவுளான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதில் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ஊளின்னு சொல்லுவோம். இதில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை பார்த்தீங்கன்னா தடியன் சீலான்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மாட்டுப் பொங்கல் அன்னைக்குன்னு தொண்டி மீன் மார்க்கெட்டில் எவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு, என்னென்ன மாதிரி மீன்லாம் விற்றாங்க, என்ன ரேட்டுக்கு விற்றாங்க அப்படின்னு காட்டியிருப்போம். லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் கொஞ்சம் கூட்டம் குறைவு தான். இருந்தாலும் நிறைய ஊர்லேருந்து மக்கள் வந்திருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.